இப்போ நம்ம ஜெமீன் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக படுத்திருக்கான். இப்போ நம்ம சண்மதி கிட்ட போனோடனே அவனோட ரியாக்ஷனை மட்டும் பாருங்கள். பிச்சுட்டு ஓடுவானா? ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மோத போகிறாங்க. இப்போ ஸ்டார்ட். ஜெமீன் இங்கே வா, உட்காரு. எங்கே போகிற பயந்தாங்குழி? நம்ம பாப்பா அப்படி கிட்ட போ, கிட்ட போ, கிட்ட போறா, கிட்ட போறா. என்ன கேளு அப்படி, என்ன கேளு, என்ன என்ன கேளு. தடை விட்டுருமா, தடை விட்டுருமா. ஓ அடிட்டானோ? ஜமீன் அங்கே போ, பாப்பாட்ட போய் விளையாடு போ. இந்த பாப்பாட்ட விளையாடு போ. ஓடியானம்மா. நெல்லே சொல்லு, நெல்லே சொல்லு, நெல்லே சொல்லு. ஓடிட்டான். அவன் ஓடிட்டானோ? ஓடிட்டானோ, ஓடிட்டானோ? ஜமீன் அப்படியா வா சொல்லு, அப்படி வா சொல்லு. ஜமீன் இங்க ஓடியா. ஜமீன், ஜமீன் இங்க வா, அப்படி வா சொல்லு, வா சொல்ல. டவுசர் பாண்டி வா வா சொல்லு, வா வா சொல்லு.